வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் கோம்பை அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குது. கோம்பையிலிருந்து உள்ள மலை அடிவாரத்தை நோக்கி உள்ளே வந்து ஒரு 6 கிலோமீட்டர் போனோம்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள் அடிவாரத்தில் வந்து இயற்கை சூழலில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு பேர் என்ன அப்படின்னாக்கா, அருள்மிகு திருமலைராயப்பெருமாள் திருக்கோவில். இந்த கோயிலோட தல வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் இந்த பகுதியில் இருந்த ஒருவர் வந்து என்னென்னா பால் வந்து கொண்டு போயிருக்காரு. பால் கொண்டு போகும்பொழுது இது கரெக்டாக இந்த இடத்துல வந்த உடனே ஒரு வேர் தடுக்கி வந்து அந்த பால் வந்து சிந்திருக்கு. இது வந்து சில நாட்கள் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்த உடனே அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கோவப்பட்டு ஒரு நாள் கோடாரியை எடுத்து வந்து அந்த வேரை வந்து வெட்டியிருக்கிறாரு. வேரை வெட்டின உடனே அந்த வேர்லேருந்து ரத்தம் வந்திருக்கு. ரத்தம் ஊற்றின உடனே அந்த ரத்தத்தை பார்த்துட்டு இவர் வந்து பயந்து கோடாரியை வந்து கீழே போட்டுட்டு ஓடிடுறாரு. அதே நேரத்தில் இந்த இறைவன் வந்து கோம்பை ஜமீன்தார் அவர்களுடைய கனவுல வந்து தான் இந்த இடத்தில் சுயம்புவாக இருப்பதாக அறிவித்திருக்கிறார். உடனே கோம்பை ஜமீன்தார் வந்து இந்த இடத்தை பார்வையிட்டு இந்த கோயிலை வந்து கட்டியிருக்கிறாரு. அப்புறம் இந்த கோவிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மலை மேலே ராமக்கல் மேடு அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலமான சுற்றுலாத்தலம் ஒன்று இருக்குது. அது வந்து கேரளாவை சேர்ந்தது. இந்த மலை வழியாக வந்து நம்ம போக முடியாது, ஏன்னா அது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி. கம்பமெட்டு வழியாக வாகனத்தில் வந்து போகலாம் ராமக்கல் மேட்டுக்கு. ராமக்கல் மேடுன்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, ராமாயண காலத்தில் ராமர் வந்து சீதையை தேடி இந்த மலைக்கு வந்திருக்கிறார். இந்த மலை முகட்டில் நின்று சீதையை வந்து தேடி பார்த்துருக்கிறார். லட்சுமணனும் வந்து கூட வந்திருக்கிறாரு. அதனால் ராமர் உடைய பாதம் பட்ட மலை இந்த ராமக்கல் மேடு மலை. அப்புறம் வந்து நம்மளுடைய டைட்டானிக் படத்தோட ஹீரோ இந்த இடத்த பற்றி, ராமக்கல் மேடை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, உலகத்திலேயே வந்து சொர்க்கம் என்று ஒன்று இருக்கும் என்றால் அது இந்த இடம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆசியாவிலே வந்து அதிகமாக காற்று வீசக்கூடிய இடங்களில் இந்த ராமக்கல் மேடு ஒரு இடம். அங்கேருந்து பார்த்தாக்க தேனி மாவட்டத்தில் உள்ள பல ஊர்களையும் வந்து நம்ம பார்க்கலாம். இதுதான் இந்த ராமக்கல் மேடோட சிறப்புகள். முடிந்தால் நீங்களும் இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.